சமயக்கார குடும்பம் எனக்கு எதிராகவே சதி பண்றாங்களா? போறேன், இப்பவே போறேன். ரெண்டுல ஒண்ணு கேட்கிறேன்.
என்னங்க கொஞ்சம் இருங்க, நான் சொல்றது கொஞ்சம் கேட்டு உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இப்ப எதுக்கு அவங்களை மாட்டி விட்ட?
ஏ, நான் போய் சொல்லி காலேஜுக்கு லீவ் போட்டேன்னு அத்தை என்ன மாட்டி விடல, அதுக்காக நீ வயிற்றுல சூடு படுத்திய, அதெல்லாம் மறந்துட்டியா? அதுக்கு இதுக்கோ சரியா போச்சு.
அதிக பிரசங்கி உன்ன. ஐயோ, இப்ப இவர் கீழே போயிருக்காரே, என்ன ஆகும் தெரியலையே.
எனக்கு ஒரு உண்மை தெரியணும். எல்லாரும் வாங்க. கனகாவை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு பணம் எப்படி கிடைச்சது? ஜெயக்குட்டி, உனக்கு தெரியாம இந்த வீட்டுல எதுவும் நடக்காது. என்ன நடந்துச்சு சொல்லு.
எனக்கு தெரியாது.
என்ன கேன பையன் நினைச்சிட்டு இருக்கியா? என்ன நடந்துச்சு சொல்டா.
நான் தெரியாதுன்னு சொல்லிட்டேன்.
சோத்துக்கு சோத்துக்கு ஒதுங்கின பையனா நீ? என்ன மாதிரி கையெழுத்து போட்டு பேங்க்ல பணத்தை எடுத்திருக்க. என் கையெழுத்து போட்ட உன் கைய
குட்டி அடிக்கிறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு?
எங்க கைய வச்சா உண்மை வரும்னு தெரிஞ்சுதான் வச்சேன். சொல்லுங்க, என்ன மாதிரி கையெழுத்து போட்டு பேங்க்ல பணம் எடுத்திருக்கீங்க? சொல்லியா? சொல்லியா?
எடா கைய, உனக்கு தான்டா சொல்றேன்.
என்னடி சொன்ன?
எவ்வளவு தைரியம் தான் அப்பா மேலே நீ கை வைப்ப. இந்த வீரப்ப நீ ஆபீஸ் பணத்துல கை வச்சப்ப இருந்திருக்கணும். சின்ன வயசுல உனக்கு எத்தனை சட்டை வாங்கி போட்டு அழகு பார்த்திருப்பாரு. அவர் சட்டை மேலேயே நீ கை வைக்கிற.
என்னடி என்னடி பெருசா பக்காலத்து வாங்க வந்துட்டேன். எல்லாருமா சேர்ந்து தப்பு பண்ணிட்டு என்னைய மிரட்டுறீங்களா?
யார் மிரட்டினாங்க? நீ செஞ்ச தப்புக்கு அவர் பணம் கட்டி காப்பாத்தினவரே, அவர் மேலேயே நீ கை வைக்கிற. தங்கச்சி வாழ வெட்டியா வந்திருக்காளேன்னு எப்பயாவது நீ கவலைப்பட்டிருக்கியா? அவளை திரும்பி புருஷன் வீட்டுக்கு அனுப்பணும்னு ஒரு தடவை நினைச்சு பார்த்திருப்பியா? எத்தனை வருஷமா கை நீட்டி சம்பளம் வாங்குற? ஒரு பத்து ரூபாய் ஒரு கையில கொடுத்திருப்ப. இந்த வயசுலயும் உடம்பு சரியில்லாம கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு. ஒரு நாள், ஒரே ஒரு நாள் அப்பா இந்த குடும்பத்தை நான் காப்பாத்துறேன்னு ஆறுதலா ஒரு வார்த்தை சொல்லிருப்பேன். நல்ல வேலைப்பா, உன் பணத்தை நாங்க எதிர்பார்க்கல. எங்களை விடு, உன் குடும்பத்துக்கு உன் குடும்பத்துக்காக ஏதாவது பண்ணிருப்பியா?
அங்க பாரு, அங்க அண்ணிய பாரு, கழுத்துலயோ காதுலயோ ஒண்ணும் இல்லாம நிக்கிறாங்க. எல்லாத்தையும் வித்து நீ என்ன ஒரு மனுஷனா? நீ எங்க திருந்த போற?
போது நிறுத்தடி. என்ன பேசிட்டே போற, உனக்கு தான் பேச தெரியும். போலி கையெழுத்து போறது எவ்வளவு பெரிய அஃபென்ஸ் தெரியுமா? போலி கையெழுத்து போறவங்கள வீட்டுல வச்சுட்டு என்ன திருந்த சொல்றியா? வைக்கிறேன், இவனை கொண்டு போய் ஸ்டேஷன்ல வைக்கிறேன். அப்ப தெரியும் குடும்பத்தோட போய் ஸ்டேஷன்ல நிக்க போறீங்க.
அவரை ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா கையெழுத்து போட்டதுன்னா என்ன பண்ணணுமோ பண்ணிக்க.
சீதா,
நீங்க சும்மா இருங்க மாமா. பேங்க்ல என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியுமா?
அப்ப எல்லாரும் வந்துட்டீங்க.
எல்லாருமே வந்துட்டோம்.
நீங்க எல்லாரும் கையெழுத்து போடலாம். மிஸ் நடராஜன்,
அவர்தான் பெரிய
சீதா, கனகா,
கனகா, கனகா அக்கா, அதான்
சாவித்ரி,
சாவித்ரி சொல்லுமா,
விஸ்வா, ராஜேந்திரன்.
ராஜேந்திரன், ராஜேந்திரன், ராஜேந்திரன் நான் அண்ணா இல்ல கையெழுத்து போடுவோம்.
எடுத்து
பேனா எடுத்து. எப்பா என்ன தாராள மனுஷன். நடராஜனே போடுங்க நீங்க கையெழுத்து. ஒரு லெஃப்ட்ல போடுவார். சாவித்ரி, கனகா, ஒரு கேதம் அதுல. விஸ்வா, ராஜேந்திரன் நான் போடுறேன் இல்லையா? அதான்
போட்டுருங்க.
போடலாம். அது ராஜேந்திரன்றது எப்படின்னா ரா இரா
கீழே எங்க எங்க இப்படி கீழே வச்சு.
ஹலோ ஹலோ
ஷோ போன்
இதை வந்துட்டேன் சார்.
அது சட்டுன்னு கே சரியா வரமாட்டேங்கிறது.
போடுங்க போடுங்க.
இல்லை சீதானம் ராஜேந்திரன் புள்ளி வைக்கல சரியா. அதான் போட்டு சார்.
மிஸ்டர் நவநீத கிருஷ்ணன், உங்களை பத்தி மேனேஜர் நிறைய சொல்லியிருக்காரு. உங்களுக்கு அவசியம் பணம் கிடைக்கும். ஃபார்மாலிட்டி எல்லாம் முடிஞ்ச உடனே நீங்க பணம் வாங்கிக்கலாம்.
ஓஹோ, இவ்வளவுக்கு காரணம் நீதானா?
ஆமா, இப்ப உண்மை தெரிஞ்சு போச்சுல்ல? இனிமே நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ பண்ணிக்க. கோர்ட்டுக்கு போறியா? போ. அங்க வந்து உன் கதைய சொல்றேன், நாலு பேருக்கு உன் லட்சணம் தெரியட்டும்.
தெரிஞ்சு போகட்டும். இன்னைக்கு என் கையெழுத்து போட்டு பணத்தை வாங்கிட்டீங்க, நாளைக்கு என் கையெழுத்து போட்டு இந்த வீட்டையே வித்துருவீங்க. அப்புறம் பிள்ளை கோர்ட்ல சந்திக்கிறோம், வந்து பாருங்க.
ஏங்க ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
உன்ன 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 உதைக்கணும்டி. இவ்வளவு நடந்திருக்கு என்கிட்ட மறைச்சிட்டல. மாமனாருக்கு வக்காலத்து வந்துறியா? நாளைக்கு கோர்ட்டுக்கு போறேன், எல்லாரும் அங்க வந்து பாருங்க.
சார், கோர்ட்ல இருக்க ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை எங்க அப்பா வாங்கக்கூடாது. அதுல எனக்கும் பங்கு இருக்குன்னு எங்க அப்பா மேல கேஸ் போட்டு எனக்கு வாங்கி கொடுக்கணும்.
சார், கேஸ்னு வந்தப்புறம் அப்பாவது பிள்ளையாவது என்கிட்ட விடுங்க சார், நான் பாத்துக்கிறேன்.
சார், என் தங்கச்சி கல்யாணத்துக்கு டௌரி கொடுக்கறதுக்காக வீடை விற்கிறதா இருந்துச்சு. அதுக்கெல்லாம் டைம் இல்லைன்னு எங்க அம்மா நகையை வித்து ஐம்பதாயிரம் ரூபாய் ரெடி பண்ணோம். அது திடீர்னு டௌரி கேஸ்ல கோர்ட்ல இருக்கு சார். அந்த பணத்துல எனக்கு பங்கு இருக்குல்ல?
சட்டப்படி உங்களுக்கும் அதுல பங்கு இருக்கு சார். நடராஜன் அதை தரக்கூடாதுன்னு தடுக்கிறது ஒன்றும் பெரிய காரியம் இல்லை. லஞ்ச் மோஷன்லேயே அதை முடிச்சிடலாம். என்ன கொஞ்சம் செலவாகும்.
எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல சார்.
அப்ப நாளைக்கு உங்க அப்பா பேர்ல ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி ஒரு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிடுறேன், போதுமா?
Okay sir, thank you sir.
Okay, thank you.
வரேன் sir.
Hello, advocate Michael here. Ah, bail order move பண்ணியாச்சு sir, don't worry. Ah, okay okay.
நீங்கள் சொன்ன வார்த்தையை மனசுக்கு ரொம்ப இதமாக இருந்தது. மனசில் கவலையே இல்லை. போயிட்டு வரேங்க ஐயா.
ஒன்னும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
வரேன்.
சந்தோஷமா போயிட்டு வாங்க.
போயிட்டு வரேன்.
வணக்கம் ஐயா.
வாமா சீதா, வா வா வா, உட்கார் உட்கார் உட்கார். எப்படிமா இருக்க?
ஏதோ இருக்கேன் ஐயா. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. அண்ணன் முந்தி விட ரொம்ப மோசமா நடந்துக்கிறாரு. அப்பாக்கு எதிராகவே கோர்ட்ல கேஸ் போட்டிருக்காரு. வீட்டுல யாருக்கும் நிம்மதி இல்லை.
அத நல்லதுன்னு நினைச்சுக்கமா. என்ன நான் இப்படி சொல்றேன்னு பாக்குறியா? வாழ்க்கையில கஷ்டம்னு ஒண்ணு வரும்போதுதான் நாம யாரு, நம்ம பலம் என்ன, நம்ம திறமை என்ன, இதெல்லாம் வெளிப்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு. மதர் தெரசாட்ட போய் யாராவது அம்மா கஷ்டம் அப்படின்னு சொன்னா அவங்க சொல்லுவாங்க, நம்ம பலமும் கடவுளோட கருணையும் வெளிப்படுகிற காலம் இது அப்படின்னு. அப்படி எடுத்துக்கணுமா?
நீங்க ரொம்ப சாதாரணமா சொல்லிட்டீங்கய்யா. எங்களை மாதிரி ஆளுங்களால இந்த கஷ்டங்களை தாங்கிக்க முடியல. நல்லவங்களுக்கு தான் ஆண்டவன் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கறாரு.
கஷ்டம் வந்தா தான் நாம நல்லவங்கன்னே அர்த்தம். தெருவில் போற போது மினு மினு என்னமோ மின்னுது, என்னன்னு எடுத்து பார்த்தா அது சோடா பொடி, தூக்கி உடனே போட்டுருவாங்க. அதுவே தங்க டாலர் மாதிரி இருந்தா விட்டுருவாங்களா? அதை உரைச்சு பார்ப்பாங்க, அதை ஆசிட்ல போட்டு பார்ப்பாங்க, ஏன் நெருப்புலயே உருக்கி கூட பார்ப்பாங்க. நல்லதுக்கு தாமா எப்பவுமே சோதனை ஜாஸ்தி.
இப்போ மனசு ரொம்ப தெளிவா இருக்குமேம்மா. வாழ்க்கையில கஷ்டம் வந்தா கஷ்டத்துக்கு கஷ்டப்படக்கூடாது, வாழ்க்கை மேல நம்பிக்கை வைக்கணும். ஒவ்வொரு கஷ்டமும் கடவுளை நினைக்கிறதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம்மா. பஸ்ஸுக்கு போறோம், பஸ் வந்தா என்ன பண்ண போறோம்? கண்டக்டர் சில்லறையை கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டு போக வேண்டிய இடத்துக்கு போக போறோம். போறோம், பஸ் போயிடுச்சு, என்ன சொல்லுவோம்? அட கடவுளே பஸ் போயிடுச்சு அப்படிங்கிறோம். பஸ் வந்தா கண்டக்டர் நினைக்கிறோம், பஸ் வரலன்னா கடவுளையே நினைக்கிறோம். அதனால ஒவ்வொரு கஷ்டமும் கடவுளை நினைக்கிறதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் அப்படி நினைச்சுக்கம்மா.
சரிங்கய்யா, அப்ப நான் வரேங்கய்யா.
என்ன மாமா பயந்துட்டீங்களா? இதுக்கே பயந்தா எப்படி? இன்னும் நிறைய இருக்கு. சீதா எப்படி இருக்கா?
ஏன்பா இந்த மாதிரி நடந்துக்கிற? நாங்க உனக்கு என்னப்பா பாவம் பண்ணோம்?
என்ன பாவம் பண்ணீங்களா? சாதாரணமான பாவமா பண்ணீங்க? என்ன தேடி வீட்டுக்கு வந்தியாமே, எதுக்கு? என்ன அடிக்கிறதுக்கா? அடி அடியா? அடி அடியா? ஏன் அடிக்க மாட்டேங்கிற? அடி அடியா?
தம்பி, நான் உன்னை அடிக்க வரலப்பா. உன்னை எதுக்குற அளவுக்கு என் மனசுல தைரியம் இல்லை, என் உடம்புல தெம்பும் இல்லை. அனாவசியமா என் குடும்பத்துக்கு ஏன் தொந்தரவு கொடுக்குறேன்னு கேட்டு போகத்தான்ப்பா வந்தேன்.
ஓ, நியாயம் கேட்க வந்தியா? மூணு மாசம் முழுசா மூணு மாசம் கம்பி எண்ணிட்டு வந்திருக்கேன். எவ்வளவு மூட்டை பூச்சி கடி, எவ்வளவு குசு கடி தெரியுமா உனக்கு? அப்ப நம்ம மகளும் சேர்ந்து என்ன ஜெயிலுக்கு அனுப்புறீங்களே, ஒரு நாள் ஒரு நாளாவது என்ன வந்து பாத்தீங்களா? நீங்க ஏன் வர போறீங்க?
நான் ஜெயில இருந்து வந்ததும் என் கேஸ் ஜெயிச்சு எனக்கு வர வேண்டிய சொத்தெல்லாம் வந்துருச்சு. இல்லைன்னா பஸ் ஸ்டாண்ட்லயோ ரயில்வே ஸ்டேஷன்லயோ பிச்சை எடுத்துட்டு இருப்பேன். பட் இப்ப என் வாழ்க்கையில எல்லாமே மாறி போச்சு. புது வீடு, புது மனுஷன், புது வாழ்க்கை. நீயும் உன் பொண்ணும் தான் எனக்கு பழசு. சீதா கழுத்துல இந்த ஜென்மத்துல எவன் தாலி கட்டுறான்னு நான் பாக்குறேன்.
ஏண்டா நீ ஒரு மனுஷனா? உனக்கு சமமான ஆள்கிட்ட மோதுறதுதான் வீரம். எங்கிட்ட போய் மோதுறிய?
அப்படியா? அந்த காலத்து உடம்பாச்சே, நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குமே. ம் ம் டெஸ்ட் பண்ணி பார்த்தலாமா? வா.
தம்பி வேண்டாம் தம்பி, தம்பி தம்பி கையை விட்டுரு தம்பி, கை வலிக்குது தம்பி, தம்பி வேண்டாம் தம்பி.
ஏ ஏ யோ யோ பாரியா, கொடை இருக்குது, போய் புடி, போய் புடியா.
அட பாவி, அடுத்தவன் கஷ்டத்தை பார்த்து சிரிக்கிறிய, நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா.
இல்ல, நான் மனுஷன் இல்ல, நான் மனுஷனா இல்ல. நீயும் உன் பொண்ணும் தானே என்ன மனுஷனா இருக்க விடல. இப்ப நீ விழுந்த மாதிரி இனிமே உன் வாழ்க்கையில ஒவ்வொன்னா விழ போகுது. உன்னையும் உன் பொண்ணையும் டார்ச்சர் பண்றதுதான் இனிமே எனக்கு வேலையே.
ஏன்பா தம்பி, உன்னை விட நான் வயசுல பெரியவன், என்ன போய்
Shut up. Shut up. என் கூட பேசுறதுக்கு உனக்கு அருகதை கிடையாது.
ஐயோ மாமா, என்ன இப்படி அடிபட்டு கிடக்குறேன்? என்னாச்சு?
பேசாம வந்துட்டு இருந்த படுவாவி இப்படி பண்ணிட்டான்டா குட்டி.
ஏண்டா யாருகிட்ட வீரத்தை காமிக்கிற? ஏண்டா மனுஷனா நீ?
போடா.
ஐயோ இப்படி அடிபட்டு கிடக்குறேன் மாமா. எழுந்திருக்கும் முள்ள முள்ள பாத்து மாமா. டேய் ஏண்டா உனக்கெல்லாம் மாமா பாத்து பாத்து.
ஐயோ
ஏண்டா வயசு இருக்குங்கிற திமிராடா உனக்கு? இந்த வயசு வரதுக்கு உனக்கு எத்தனை நாள் ஆக போறது? ஐயோ ரத்தம் வர மாதிரி அடிச்சிருக்கானே மாமா, ரொம்ப வலிக்கிறதா மாமா? ஐயோ என்ன அக்கிரமம் அது.
கண்ணு
டேய் ஒரு ஆம்பளையாடா நீ? பொறுக்கி பொறுக்கி. எங்க மாமா ஒரு புழு பூச்சி கூட தொட மாட்டார். அவரு போய் மாமா பாத்து வாங்க, பாத்து வாங்க நீங்க.
போகட்டும் விடுறா,
இல்ல மாமா, இவனால சும்மா விடக்கூடாது. ஆ
விடுறாங்கிற குட்டி. இங்க நடந்தது வீட்டுல யார்ட்டையும் சொல்லிடாரா?
என்ன மாமா அதை போய் நீ இருக்கும் என்ன தாறுமாறு அப்படி இருக்க பையங்க. அப்பா ரிக்ஷா ரிக்ஷா கொஞ்சம் இருப்பா கொஞ்சம் இருப்பா, இதே கொஞ்சம் இரு. இவருக்கு அடிபட்டிருக்க கொஞ்சம் ஆக்ஷன் பண்ணா கொஞ்சம் ஒரு கை கொடுப்பா, பாத்துப்பா பாத்து. அநியாயம் அநியாயம் பண்ணிட்டா எப்படி அடிபட்டதுக்கு உங்களுக்கு? டேய் நீ நல்லா இருக்க மாட்டேடா நீ. இருடா நானே உன்னை ரஸ்கல். மாமா பாத்து உட்காந்துட்டல. சரி போப்பா, ஆஸ்பத்திரிக்கே கொண்டு போக சொல்றேன் மாமா.
அதெல்லாம் வேண்டாம், வீட்டுக்கே வண்டி விட சொல்லு.
சரி வீட்டுக்கே போலாம், நான் அட்ரஸ் சொல்றேன். வேகம்ப்பா வேகம்.
என்னப்பா சட்டெல்லாம் கிழிஞ்சிருக்கு? குட்டி மாமா என்ன ஆச்சு?
அதான் நாங்க எலக்ட்ரிக் ட்ரெயின்ல வந்திருந்தோம் வந்திருந்தோமா ஸ்டேஷன் வந்து வண்டி நின்றுத்து வண்டி நின்றுத்தா நாங்க இறங்க போனோம். அப்போ கூட சொன்னேன் அவசரப்படாதீங்கன்னு. என்னமோ கால் தவறி வச்சுட்டார். அது கொஞ்சம் அடிபட்டு அது லேசா அடிபட்டுருச்சு, அவ்வளோதான்.
என்னப்பா மூஞ்சில அடி ரத்தம்? எப்படி இதெல்லாம் நடந்துச்சு? விழுந்து அடிப்பட்ட மாதிரி தெரியலையே.
ஒண்ணும் இல்லம்மா, ஏன் வீணா பதட்டப்படுற?
நீங்க எதையோ மறைக்கிறீங்க. என்ன குட்டி மாமா?
இது அதான் அதான் அது நான் இந்த நாங்கள் இதுன்ட்டு அப்படியே வந்திருந்தோமா. அப்போ அவர் அதை பார்த்தோன்னா அது அப்படியே அதுன்ட்டு அது
வேண்டாம் குட்டி மாமா, நீங்க எப்ப வளருவீங்கன்னு தெரியும், எப்ப உண்மையை மறைப்பீங்கன்னு தெரியும். இப்ப எதையோ மறைக்க பாக்குறீங்க, உண்மையை சொல்லுங்க.
இல்லைம்மா, சாமி சத்தியமா ஒன்றும் நடக்கல,
சாமி சத்தியமா நடக்கல, சமையல் சத்தியமா?
நடந்துடுத்தே.
அன்னைக்கு நடந்ததுக்கு காரணம் நான் தான். அந்த ஆளு தைரியம் தான் நேரடியா என்கிட்ட வந்து கேட்டிருக்கணும். அதை விட்டுட்டு வயசான உங்ககிட்ட இப்படி மிருகத்தனமா நடந்திருக்காரு.
சீதா உன்னை மூணு மாசம் உள்ள வச்சிருந்திருக்கா. அடிப்பட்ட புலி கூண்டுக்குள்ளேயே அப்படியே உருமின்னு இருந்திருக்கு. வெளியே வந்தது ஆத்திரத்தை பூரா கொட்டியிருக்கான்.
அதுக்காக அந்த ஆள் வீரத்தை அப்பா கிட்ட தான் காட்டணுமா?
விடுமா, கோபத்துல தெரியாதனமா அடிச்சுட்டான். ஆண்டவன் இருக்கான் பார்த்துப்பான்.
எல்லாத்தையும் ஆண்டவன் பார்த்துட்டு இருக்க மாட்டாருப்பா. இந்த மாதிரி ஆளுங்களை நாம தான் கண்டிச்சு வைக்கணும்.
ஏமா அவன் மனசுல இருக்கிற ஆத்திரத்தை அடிச்சு தீர்த்துக்கிட்டான். இப்படியாவது அவன் ஆத்திரம் தீர்ந்தா சரி விடுமா.
எப்படிப்பா விட முடியும்? உங்களை இப்படி காயப்படுத்திருக்கா. நேரா அந்த ஆளு போய் நாலு வார்த்தை கேட்டாதான் என் ஆத்திரம் தீரும்.
வேண்டாம்மா, நீ போக வேண்டாம்.
ஏன்பா நான் பொண்ணா பிறந்துட்டேன்னு பயப்படுறீங்களா?
உன்னை பத்தி எனக்கு பயம் இல்லைம்மா. ஏன்னா கண்ணகியே தனியாளா போய் நீதி கேட்டதா சரித்திரம். ஆனா கண்ணகி நீதி கேட்ட காலம் வேற, இந்த காலம் வேறம்மா. இவ்வளவு கீழ்த்தரமா இறங்கி வந்து என்ன அடிச்சிருக்கான். நீ போய் கேட்க போற நியாயம் அவன் காதுல விழவா போகுது.
நீங்க என்னதான் சொல்லுங்கப்பா, ஒரு தடவை அந்த ஆளு
சீட்டா அப்பா பேச்ச கேப்பியா மாட்டியா?
எப்ப நான் உங்க பேச்ச கேட்கல. ஒண்ணு மட்டும் சொல்றேன், இன்னொரு தடவை அந்த ஆள் நம்ம குடும்பத்துல தலையிட்டான் அப்புறம் அவ்வளவுதான்.